ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இதை நீ கேட்டு முடித்த அடுத்த நிமிடத்திலிருந்து உன் துணையிடமிருந்து உனக்கு அழைப்பு வரப் போகின்றது. இத்தனை நாட்களாக நீ எதற்காக என்னிடம் வேண்டி காத்து கொண்டு இருந்தாயோ அவை அனைத்துமே உனக்கு நடக்கப் போகின்றது தங்கமே. நிச்சயம் உனக்காக நான் இதை நடத்தி கொடுக்கப் போகின்றேன். வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் இரண்டு சாயல்கள் உள்ளது. இன்பத்தில் சிரிப்பும் துன்பத்தில் கஷ்டமும் தெரிகின்றது. ஆனால் என் பிள்ளை எப்போதும் இன்பத்தை மட்டுமே விரும்ப வேண்டும் என்பதே இந்த அப்பாவின் மிக பெரிய ஆசை. சிலரின் உண்மையான முகம் உனக்கு காண்பிக்கப்படும் போது நீ உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதோ தவறான வார்த்தைகளை கோபத்தில் வெளிப்படுத்துவதோ தவறாகும். அப்பொழுது அமைதியாக இருந்து கொண்டு அடுத்து என்ன நடக்கின்றது என்று பார்த்தங்கமே. உன் துணையிடமிருந்து திடீர் திருப்பமாக உனக்கு அழைப்பு ஒன்று வரப்போகின்றது. எதை எடுத்தாலும் அதில் சிக்கல், நஷ்டம் என புலம்புகின்றாய். என்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் துன்பம் மட்டுமே இருக்கின்றது என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் இனி அவ்வாறு இருக்காது தங்கமே. ஒரு நொடியில் உன்னை நான் மாற்றிவிடுவேன். காலம் கடந்து சென்றாலும், மனம் உடைந்து நின்றாலும், உன்னுடைய கனவு கரைந்து போனாலும், உன் உறவுகள் உன்னை உதறி சென்றாலும் நீ உனக்காக நிற்கத்தான் வேண்டும். உன் லட்சியத்தையும் கனவுகளையும் துரத்தி பிடித்து வெற்றி அடைய வேண்டும். உன் மனதால் வலி என்று ஒதுங்கி விடாதே, அதுதான் உன்னை வலிமையாக்கும். உன் புன்னகை பூத்த முகம்தான் எனக்கு மிகவும் பிடிக்கும். வாடிய முகத்துடன் இருக்காதே. உன் மனம் மகிழும் ஒரு நல்ல செயல் கூடிய விரைவில் நடைபெறும். அதுவரை நீ மகிழ்ச்சியுடன் இரு. எப்போதும் உன்னோடு நான் இருக்கின்றேன். முதலில் தாங்க முடியாததாக தோன்றும், பின் பரவா இல்லை தோன்றும். அடுத்து வாழ்க்கையில் இதுவும் கடந்துவிட முடியும் என்று தோன்றும். இறுதியில் இதற்காகவா வருந்தினோம் என்று மனம் லேசாகி விடும் தங்கமே. உனக்கு வேண்டியது என்னவோ கொஞ்சம் பொறுமையும் வலியை தாங்கும் வலிமையும் தான். அதை நான் உனக்கு கொடுக்கின்றேன். இப்பொழுது நீ உயிராக நேசித்த உறவிடமிருந்து உனக்கு அழைப்பு வர போகின்றது. அவருடன் மனம் விட்டு பேசு. முன்பு நடந்த விஷயங்களை எல்லாம் பேசிக்கொண்டு இருக்காதே தங்கமே. இப்பொழுது என்ன நடக்க வேண்டும், இனி எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை மட்டும் முதலில் பேசி தீர்மானி. பிறகு வாழ்க்கையை வாழ ஒரு யுத்தம் ஆரம்பிக்கும். அந்த யுத்தத்தில் எப்படியெல்லாம் ஜெயிக்க முடியும் என்று உன் துணையிடம் மனம் விட்டு பேசு. அனைத்தையுமே சரி செய்து நான் கொடுக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.